ஓம் ஞான முத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து தைத்துளை கரணத்தை வந்து இயக்கி வாழ்க்கையில் வெற்றி பெறுவது எப்படி அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, இந்த தைத்துளை கரணம் அப்படிங்கிறத வந்து விலங்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கழுதையாக வருகிறது. கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா சேஷ்டா தேவி. சரி, இந்த கர்ணநாதன் கர்ணநாதன் அப்படிங்கிறத வந்து நாங்கள் ஏன்பா இயக்கணும், கர்ணநாதனுக்கு எங்களுக்கு என்ன கிடக்கு அப்படின்னு சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரும்ல. கர்ணநாதன் அப்படிங்கிறவர் மெய்காப்பாளன், காரிய சித்தியை கொடுக்கிறவர். நம்ம என்ன விஷயம் நினைக்கிறோமோ அந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக அவரே கொடுப்பார். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து ஒன்பது கிரகம் கெட்டு போய் இருக்கும்போது கும்புற தெய்வம் குல தெய்வங்கள் எல்லாமே நம்மளை கைவிட்டாலும் இந்த கர்ணநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகம் அந்த தெய்வம் வந்து நம்மளை வந்து கைவிடாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நம்ம ஜாதகத்தில் வந்து இருக்கிற சீப் மினிஸ்டர் அவர் தான். நம்ம அந்த கிரகம் மட்டும் கெட்டு போகாமல் இருந்தால் அவனே பாக்கியவான். ஏன்னா ஒன்று ஜாதகத்தில் வந்து கிரக வலுவை பொறுத்து தான் அந்த ஜாதகம் செயல்படும். ஆனால் கர்ணநாதன் வலு சிறப்பாக இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிச்சு கொண்டே இருக்கலாம். இதில் வந்து கர்ணநாதன் அப்படிங்கிறவர் வந்து நம்மளுக்கு முன்னாலையும் பின்னாலையும் சைட்லையும் எல்லா பக்கமுமே நம்மளை சுற்றி காவல் அரணாக வருவது தான் அந்த இந்த கர்ணநாதன் அப்படிங்கிற அந்த தெய்வங்கள். இந்த இந்த கர்ணநாதனை வந்து நம்ம எப்படி இயக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கர இந்த தைத்துலம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அப்போது சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு முதல்ல யோகரான்னு பார்க்கணும். நல்லா கணக்கு பண்ணி பார்த்துக்கிடுங்க. சுக்கிர பகவான் வந்து ஏற்கனவே வந்து கடகராசிக்காரங்களுக்கு பாதகாதிபதியாகவும், சிம்ம ராசி காரங்களுக்கு வந்து மாதகாதிபதியாகவும், விருச்சிகராசிக்காரங்களுக்கு விரையாதிபதியாகவும், சிம்ம தனுசு மீனம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து மகா பாவியாக வருபவர். அப்போ மேற்படி சொன்ன இந்த அன்பர்களுக்கு வந்து இந்த ராசியில் பிறக்காங்கல்ல, மேசம், கடகம், சிம்மம், விருச்சகம், தனுசு, மீனம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சு தைத்துளை கரணத்தில் பிறந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சுக்கிர பகவான் வந்து நல்ல நிலைமையில் இருந்தால் மட்டுமே அதை இயக்க வேண்டும். முடிந்த அளவு இயக்காமல் இருப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் அதை இயக்க அதை அந்த கரணநாதனை இயக்கும் போது என்ன ஆகும்னா அங்கே மாரகமோ பாதகமோ விரயமோ எட்டாம் இடமோ ஆறாம் இடமோ ஏதோ ஒரு பிரச்சனையோ உங்களுக்கு உருவாக ஆரம்பிச்சு விடும். ஏன்னா அவர் அதுக்கு தானே ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறாரு, அந்த விஷயத்தை தான் அவர் கொடுப்பாரு. அப்போது அவர் வந்து உங்களுக்கு முதல்ல யோகராக இருக்கணும். யோகராக இருந்தால் நீங்கள் வந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் வந்து அந்த சுக்கிர பகவான் வந்து கெட்டு போகாமல் இருக்காருன்னு பார்க்கணும். கெட்டு போகாமனா எப்படி எடுக்கிறது? ஆறு எட்டு அதிபதி தசாபதிகளோட சேர்ந்து இருக்காமல் இருக்கணும் ஒன்று. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த சுக்கிர பகவான் வந்து சனியோட சேர்ந்து இருக்கலாம், தப்பு இல்லை. ராகுவோட சேரக்கூடாது, செவ்வாயோட செவ்வாயோட சேர தப்பு இல்லை. அப்போ கேதுவோட சேரக்கூடாது. இந்த ஆறு எட்டு அதிபதியோட சேர்ந்து இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் வந்து கேதுவோடையோ ராகுவோடையோ சேராமல் இருந்தால் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அந்த காரணம் அந்த அந்த விஷயத்தை வந்து நீங்கள் கையில் எடுத்து அதை இயக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம்.
சரி, இந்த கரணநாதனை இயக்கி நம்ம வாழ்க்கையில ஜெயிச்ச ஆட்கள் நிறையா பேர் இருக்கிறாங்க. நீங்களும் அந்த லிஸ்ட்டில் வரணும் அப்படின்னா முதல்ல உங்கள் ஜாதகம் இடம் கொடுக்கணும். ஜாதகம் வலுவாக இருக்கணும். ஜாதகத்தில் வந்து கிரக அந்த ஒரு ஜாதகத்தில் வந்து கர்ணநாதனும் லக்னாதிபதியும் சேர்ந்து யோகமான இடத்துல அஞ்சு ஒன்பது லக்கணம் போன இடங்கள்ல இருந்தாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க தாங்க நம்பர் ஒன். வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம நினைக்கிறோம்ல, என்ன அவன் ஒன்றும் சாமி கும்பிட்றதில்ல, ஒன்றும் கும்பிட்றதில்ல, வாழ்க்கையில் வந்து அவன் மட்டும் அவனுக்கு மட்டும் கிடைச்ச விஷயம் நினச்ச விஷயம்லாம் கிடைக்குதாப்பா, எதை நினச்சாலும் கையில் அந்த காசு கிடைச்சிக்கிட்டே இருக்குது, வருமானம் வந்துட்டு இருக்கு, வானா வாழைப்பழம் பாக்கிய வாயில விழுந்துடும் அப்படிங்கிற மாதிரி கேட்க கேட்க ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு கேட்குறாங்களா, அதெல்லாம் அவங்களுக்கு அந்த யோகத்தில் இருப்பாங்க. சில பேர் வந்து குட்டிக்காரன் போட்டுட்டு இருப்பாங்க. கோயிலில் போய் அங்கே பிரதர்சனம் பண்ணுறது, கோயிலில் போய் நட உளுந்து பிறண்டு கும்பிட்டு இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில் தோல்வி செஞ்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஜாதகத்தில் வந்து ஜாதகமே வீக்காக இருக்கும். அதே சமயத்தில் வந்து கருணாதன் சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து அவங்க சாதகமாக இருந்தாலும் இவங்க ஆக்டிவேட் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. அப்போ சரியாக தேர்ந்தெடுத்து நம்ம அதை அதை இயக்கிட்டோம் அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். சரி, இந்த தைத்துளை கரணத்தை எப்படி இயக்கலாம் அப்படின்னு கேட்டினா முதல்ல வந்து விலங்குக்கு வர்றேன். விலங்கு அப்படிங்கிறது கழுதை. கழுதை சம்பந்தப்பட்ட ஃபோட்டோஸ் வீட்டில் வச்சுக்கிட்டே இருக்கணும். அதான் சில எல்லா வீட்லையும் பார்த்தீங்கன்னா என்னை பார் யோகம் வருங்கிற ஃபோட்டோ கழுதை ஃபோட்டோ வாங்கி மாட்டியிருப்பாங்க. அந்த அந்த அமைப்பில் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து அந்த கிரகங்கள் வந்து யோகமாக இருந்தால் தான் அது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அவர் அந்த க கழுதை பார்க்கும்போது யோகம் வரும். அப்படி பார்க்க போனால் சலவை ச சலவை தொழிலாளி அந்த காலத்தில் வந்து எங்கள் ஊரில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாலாம் ஊருக்கு ஊருக்குள்ளே பத்து முப்பது நாற்பது கழுதைகள் இருக்கும். அப்போ அதை வந்து கழுதை மேய்க்கிறவங்களாம் எல்லாம் கடைசியாக கழுதை மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க, வாழ்க்கையில் நல்லாவா இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க அவங்க மேய்க்கிறாங்க, அது அவங்களோட தொழில். பட் ஆனால் அந்த கர்ணநாதனாக இருந்து அந்த விஷயத்தை செஞ்சாங்கன்னா செஞ்சிருப்பாங்க. ஆனால் அவங்க கர்ணநாதனாக அவங்க இருக்க மாட்டாங்க, அவங்க தொழிலாக பண்ணிட்டு இருப்பாங்க. அது அப்படி கடந்து போகும், அவ்வளோதான். அப்போது நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு அந்த விஷயம் நம்மளுக்கு முதல்ல யோகமாக இருந்து நீங்கள் அந்த அந்த விஷயத்தை கையில் எடுத்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம். சரி, என்ன பண்ணால் ஜெயிக்கலாம்? முதல்ல வந்து அடிக்கடி வந்து தைத்துளை கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சுக்கிர பகவான் யோகமாக இருந்தால் கண்டிப்பாக கழுதைப்பால் அடிக்கடி கிடைச்சா வாங்கி குடிங்க. இது வந்து உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அடிக்கடி சலவை தொழிலாளி வீட்டுக்கு போய் அவங்ககிட்ட வந்து உங்கள் துணியாக கொடுத்து அயன் பண்ணி போடுவது, அயன் பாக்ஸை வந்து நீங்கள் அவங்களுக்கு வாங்கி கொடுப்பது, அவங்களுக்கு வந்து உணவு வாங்கி கொடுப்பது, அவங்களுக்கு சாப்பாடு சம்மந்தப்பட்ட விஷயம், அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு காசு பணம் கொடுத்து உதவுறது, உங்களால் முடிஞ்ச உதவிகளை அவங்களுக்கு செய்ய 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 என்ன ஆகுன்னா அந்த தைத்துளை கரணம் இயங்க ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் வந்து தைத்துளை கரணம் வந்து இன்னைக்கு இன்னைக்கு தான் கழுதை கழுதை அதிகமாக கிடையாது. கழுதெல்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் தான். இப்போ கழுதெல்லாம் பார்க்குறது ரொம்ப அரிது. அப்போது சலவை தொழில் செய்கிறாங்கல்ல, துணி அயன் பண்ணுறவங்க எல்லாருமே உங்களுக்கு வந்து யோகம். அப்போது அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் ஒரு துணி அயன் பண்ண ஒரு பத்து சேர் துணி அயன் பண்ண கொடுக்குறீங்க, கொடுத்துட்டு நூறுரூவா கேட்குறாங்களா, நூற்றம்பது கொடுத்துட்டு வாங்க, அதுதான் அவங்களுக்கு யோகம். அடிக்கடி கழுதை போட்டோ கழுதை போட்டோ சம்மந்தப்பட்ட விஷயத்த வந்து வால்பேப்பரை வச்சு பார்க்குறது, கழுதை இருக்கும் இடங்களுக்கு போய் அந்த கழுதைக்கு வந்து நீங்கள் அந்த கழுதை என்ன சாப்பிடும், ஒரு பண்ணு வரிக்கி முட்டாய் எது சாப்பிடுதோ சாப்பிட்றத உங்கள் கையால் வாங்கி போடுங்க. ஒரு டீ கடையில் நிற்கிறீங்க, ரெண்டு கழுதை வருது, கழுதைக்கு பண்ணு வாங்கி போடுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு யோகம். அடுத்து வந்து அந்த கழுதை போடுற கழுதை கழுதையோட விட்டை இருக்குன்னு சொல்கிறாங்களா, கழுதை விட்டை, அதாவது கழுதையோட அந்த கழிவு இருக்குல்ல, அந்த கழிவை வந்து நீங்கள் வீட்டில் எடுத்து வச்சு அதை பொடி பண்ணி வச்சு வீட்டில் சாம்பிராணி தூபம் போடும்பொழுது நீங்கள் வீட்டில் சுற்றி போட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா தைத்துளை கரணம் வந்து அடிக்கடி அது அப்படியே இயங்கிக்கிட்டே இருக்கும். பணங்கள் வருமானங்கள் கொட்டி கொண்டே இருக்கும். சின்ன சின்ன குழந்தைக்கெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா சில உடம்பு சரியில்லைனா கழுதை அந்த கழிவை வச்சு தான் உங்களுக்கு சாம்பிராணி போட்டு அப்படி தீபம் காமிப்பாங்க. ஏன்னா அது பிடிச்ச பீடைகள் ஒளியட்டு அப்படிங்கிறதுக்கு. அது வந்து ஏற்கனவே அது கழுதை அது போடுறது பீடைகள் ஒளியும். அதே கருணாக கருணாதனாக இருந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில் உங்கள் கஷ்டங்கள்லாம் பீடையாக ஒளிஞ்சு போகும், லாபங்கள் மட்டுமே உள்ளே வந்து கொண்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கழுதை முடியில வந்து நீங்கள் மோதிரம் செஞ்சு போடலாம், தாயத்து செஞ்சு போடலாம். கழுதை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து உங்கள் கூடவே வச்சுக்கும் போது வாழ்க்கை ஜெயிக்கும். அடுத்து வந்து கழுதை வந்து எங்கெங்கே அதிகமாக இருக்குதோ அந்த இடங்களுக்கு போய் அந்த கழுதை சம்பந்தப்பட்ட அந்த இயற்கையாக நம்ம ஒரு விஷயத்தை செய்யும்போது தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா கழுதை பக்கத்தில் போய் நிற்கிறீங்க, கழுதையோட உடம்புலேருந்து ஒரு வித சுமல் வரும். அந்த சுமலை வந்து நீங்கள் வந்து சுவாசிக்கணும். அப்போ என்ன ஆகுன்னா உங்களுக்கு கருணாதன் வந்து இயங்க ஆரம்பிச்சு கொண்டே இருப்பார். அவர் இயங்க இயங்க வாழ்க்கை வந்து அப்படியே பல கோடிகளை நோக்கி பல கோடிகளை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து தெய்வமாக வர்றது யாருன்னு பாருங்கள். தெய்வம் அப்படிங்கிறது வந்து சுக்கிர பகவான், சாரி கிரகங்களாக வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானை நம்ம எப்படி இயக்கிக்கலாம்? முதல்ல உங்கள் வீடு சுத்தமாக வைக்கணும். சுக்கிரன்னா வீடு சுத்தமாக வைக்கணும். உங்கள் மனைவிட்ட வந்து கடுத்து பேசக்கூடாது, சண்டை போடக்கூடாது. மனைவி கேட்குற விஷயத்த வந்து கேட்காமலே வாங்கி கொடுங்க. காலை கொலுசுலேருந்து சேலை துணிமணிலேருந்து எல்லாமே கேட்காமல் வாங்கி கொடுங்க. உங்கள் மனைவி வந்து வீட்டில் மகாலட்சுமி மாதிரி இருந்தாங்கன்னா அந்த தைத்துல கரணம் வந்து இயங்க ஆரம்பிச்சிடும், சூப்பராக வேலை செய்யும். எப்போவுமே வந்து பெண்கள் வீட்டில் அழுதா வீட்டில் வீடு விளங்காதுன்னு சொல்லுவாங்க, அது வேற. பெண்களே மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமி உங்களுக்கு யோகமாக இருந்தால் அதை அப்படியே செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா, இதுக்கு கோயிலில் போய் தான் மகாலட்சுமி வழிபடணும் அப்படிங்கிறது இல்லை. வீட்டிலேயே மனைவி, வீட்டில் இருக்கிற குழந்தைகள், அதாவது சின்ன சின்ன பெண் குழந்தைகள், கன்னி பெண்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் மக அவங்கெல்லாம் மகாலட்சுமி அம்சம், அது சுக்கிர பகவான் அம்சம். அவங்ககிட்ட வந்து அடிக்கடி அவங்க கேட்குற விஷயத்த வந்து குழந்தைகளாக சின்ன சின்ன கன்னி பெண்களாக இருந்தாச்சுன்னா அவங்களுக்கு சேலை துணி சுடிதார் போன துணிமணி எடுத்து கொடுக்கறது, அவங்களுக்கு கேட்குற விஷயத்த வந்து அங்கே கண் கசக்கிறதுக்கு முன்னாலே வாங்கி கொடுத்துடணும். கண்ணை கசக்கிற மாதிரி வாங்கின பிறகு அது பெரிய பிரயோஜனம் கிடையாது. கேட்குறாங்க இல்லை மனசு அறிஞ்சு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டே இருக்கலாம். கோவில்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீரங்கம் அடிக்கடி போயிட்டே இருந்துட்டே இருக்கலாம். ஸ்ரீரங்கத்தில் தான் வந்து சுக்கிர பகவான் ஆதிக்கம் அதிகமாக நிறைந்த இடம். அந்த கோவிலுக்கு நீங்கள் அடிக்கடி போகும்போது உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். கருணாதன் இயங்க ஆரம்பிச்சிருவார். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அப்படின்னா வண்டி வாகனங்கள். அப்போ உங்கள் வண்டி வாகனங்கள் வந்து நல்லா வாட்டர் சர்வீஸ் பண்ணி வண்டி வாகனம் செலவு இல்லாத அளவுக்கு ரிப்பேர் இல்லாமல் ஆயில் கரெக்டாக மாற்றி வண்டி பஞ்சர் கிஞ்சர் ஆகாமல் டயர் டியூப் புதுசாக மாற்றி எல்லாமே நியூ ஓல்டாக போடாமல் நியூவாக போட்டு அந்த வண்டியை வந்து ஒரு அலங்காரமாக நீங்கள் அழகாக வச்சீங்க அப்படின்னா சரி சுக்கிர பகவான் இயங்கிக்கிட்டே இருப்பார். எந்த நேரத்தில் சுக்கிர பகவான் இயங்கிட்டே இருப்பார். அடிக்கடி இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து நீங்கள் சாப்பிடுங்க. இறைவனுக்கு நீங்கள் வீட்டில் பூஜை அறையில வச்சு படைக்கிறீங்க, இனிப்பு பொருட்களை வச்சு வச்சு படைச்சி படைச்சி நீங்கள் அதை வந்து வீட்டில் எல்லாரும் கலந்து சந்தோஷமாக சாப்பிடும்போது சுக்கிர பகவான் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். முதல்ல வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண் ஆண்கள் வந்து பெண்களுக்கு வந்து அடிக்கடி மல்லிகைப்பூ வாங்கி கொடுங்க. மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் ஆதிக்கம் அதிகமாக வரும். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னாலே மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ சம்மந்தப்பட வாங்கி கொடுக்கும்போது அங்கேயே சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு வந்து சாதகமாக செயல்படுவார். சில வீடுகளை பாருங்கள், ஆண்கள் வந்து பெண்களுக்கு வந்து மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கும்போது பிரச்சனை வரும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசி வந்து தனுசு ராசியோ மீன ராசியோ இது மாதிரி ராசி லக்கணம் இப்படி மாறி இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா அங்கே பிரச்சனை உருவாகும். அப்போ அவங்க வந்து மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேள்வி வரும்ல. வாங்கிட்டு வாங்க. முதல்ல பாருங்க, ரெண்டு நாலு முழம் வாங்குறதுல எட்டு கூட ரெண்டு முழம் சேர்த்து வாங்கிட்டு வாங்க. ரெண்டு முழம் மல்லிகைப்பூ வந்து வீட்டில் இருக்க சாமி பூஜை போட்டால் சாமி படத்துக்கு போட்டு இறைவனை வணங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுங்க. சண்டை சச்சரவு வராது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த சுக்கிரன் அப்படிங்கிற அந்த விஷயம் அப்படின்னு கேட்டால் வீட்டில் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்ற உணவுங்களை வந்து சுவையாக சாப்பிட்டு பழகுங்க. நம்ம நாட்டு கலாச்சாரப்படி சாப்பிடுங்க. வெளிநாட்டு பொருட்களை வந்து நம்ம வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதாவது பீட்சா, பர்கர் அப்படிங்கிறத வந்து ராகு சம்மந்தப்பட்ட விஷயம் உள்ளே வந்துடும். அப்போது நம்ம அந்த மாதிரி விஷயங்கள் எடுக்காமல் இருக்கிற உணவுகளை வந்து நம்ம கலாச்சார முறைப்படி வந்து நம்ம அழகாக நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள், நல்ல வருமானங்கள் இருக்கும். கோமாதா வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ பசுமாட்டுக்கு வந்து அடிக்கடி வந்து இனிப்பு கலந்த உணவுகளை கொடுங்க. அகத்திக்கீரை கொடுக்கலாமான்னு கேட்கக்கூடாது. இனிப்பு கலந்த உணவுகள். இனிப்புனா சுக்கிரன், பசுமாடுனா சுக்கிரன். எனக்கு இப்போ அந்த சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் அங்கே இயக்கும்போது என்ன ஆகுன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து மறக்காமல் வெள்ளி செவ்வாய் தவறாமல் வந்து மாட்டு கோமயம், மாட்டு மோத்திரம்னு சொல்கிறோம்ல, அதை வாங்கி கொண்டு வந்து உங்கள் வீடை சுற்றி தொளிச்சிக்கிட்டே இருங்க. நீங்களும் குளிக்கிற நீரில் வந்து அந்த மோட்டு மாட்டு கோமயத்தை கலந்து நீங்கள் குளிக்கும்போது சுக்கிர பகவான் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இன்னொன்று, முதல்ல வந்து நீங்கள் அழகாக இருக்க கற்றுக்குங்க. தலையை வந்து பரட்டமாக விரித்து போடாமல், தாடி சேவிங்கெல்லாம் பண்ணாமல் கசகசன்னு இருக்கிறத விட்டுட்டு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் வந்து எப்பவுமே தலையை சீவி சிங்காரித்து சுக்கிரன் அம்சம்னு சொல்லக்கூடிய சேலையை உடுக்கணும். நீங்கள் வந்து நைட்டி சுடிதார் போடக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் அதிகமாக அவாய்ட் பண்ணி விட்டுட்டு சேலை சுடிதாரில் பட்டு சேலை பட்டு சேலை இப்படி சுடிதார் இந்த மாதிரி சேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துகிட்டு மகாலட்சுமி மாதிரி நீங்கள் இருந்தாலே பணம் வந்துகிட்டு இருக்கும். இது பெண்களுக்கு. ஆண்கள் வந்து என்ன பண்ணாச்சுன்னா அடிக்கடி வந்து உங்களை ஆடைகளை வந்து சுத்தமான ஆடைகளை அணியணும். சுக்கிரன் அப்படின்னாலே வந்து அழகு அழகு அழகு. அப்போ நீங்கள் வந்து உங்கள் முகத்தை நீங்கள் அழகாக வச்சாலே வருமானம் வந்துகிட்டு இருக்கும். காலதேவன் ரெண்டாம் ரிஷபராசியாக வருதா, அது முகத்தை குறிக்கிற இடம். அப்போ தைத்துளை கரணத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து தங்கள் முகங்களை அழகாக வைத்து கொண்டாலே அவங்களுக்கு உண்டான வருமானங்கள் கண்டிப்பாக வந்து கொண்டே இருக்கும். சுக்கிர பகவான் அங்கே வந்து சுக்கிர பகவான் இயங்க ஆரம்பிச்சிருவார். அப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து தைத்துளை கரணத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து சுக்கிர பகவான் கெட்டு போகாமல் இருக்கும் அன்பர்கள் கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டே வரலாம். சரி, கெட்டு போன அன்பர்கள் என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா மேற்படி சொன்ன இந்த சுக்கிர பகவான் சம்பந்தப்பட்ட உணவு இனிப்புகள்லாம் சொன்னோம்ல, இதெல்லாம் வந்து நீங்கள் தடிக்கு தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க.
கன்னி பெண்கள் வீட்டில் இருக்கிறாங்களா, அவங்களோட காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்குங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு மிக சிறப்பு. அடிக்கடி வந்து மனைவியோட காலை வந்து பிடிச்சி விடுங்க. மனைவி காலை நான் பிடிச்சி விடுறதா அப்படிலாம் கேட்கக்கூடாது. அந்த கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சுக்கிர பகவான் கெட்டு இருந்தா மனைவி காலை பிடிக்கும் போது பிரச்சனை வராதில்ல. சுக்கிர பகவான் கெட்டு போயிருந்தாலே மனைவியோட பிரச்சனை, மனைவிக்கு உங்களுக்கு ஆகாது, சண்டை சச்சரவு உருவாகிட்டே இருக்கும். அங்கே அது அது தைத்துல கரணமாக வருது. அங்கே சுக்கிர பகவான் வந்து ஏற்குமாறு தான் வேலை செய்வார். அப்போது நீங்கள் காலை பிடிக்கும்போது என்ன ஆகுன்னா அங்கே பாசம் உருவாகும். பாசம் உருவாகும் போது அங்கே சுக்கிர பகவான் ஆதிக்கம் உங்களுக்கு அதிகமாக வரும். அதனால் கிடைக்க இன்பங்களும் அதனால் வர சந்தோஷங்களும் எல்லை இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வீடை வீட்டை சுற்றி வந்து எப்போவுமே வந்து அழகான பூஞ்செடிகளை வச்சு வீ வீடை வந்து அழகாக வைங்க. தேவையில்லாத செடியை வைக்கக்கூடாது. பூச்செடிகள், ரோஸ் செடி, மல்லிகை பூச்செடி, இது மாதிரி செடிகளை வச்சு அந்த செடி உங் அந்த மல்லிகை பூச்செடி தவிர மற்ற செடிகள்லாம் உங்களுக்கு வந்து யோகமானு பார்த்து வைங்க. உங்கள் நட்சத்திரத்திற்கு அந்த இது வந்து சம்பத்து தாரையாக வருதா, சாதகத்தாரையாக வருதா, இல்லை வந்து தெய்வ அனுகூலமாக வருதா இப்படின்னு பார்த்து அந்த பூஞ்செடிகளை வச்சு நீங்கள் அதை அப்படியே இயக்கிட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த தைத்துளை கலந்து பிறந்த அன்பர்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து தோல்வி என்பதே ஒரு நாளும் இருக்காது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து ஏற்குமாறாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, கழுதை தன் வாழ்நாளில் பொதியை எப்படி சுமக்கிறதோ அதுபோல வாழ்நாள் முழுவதும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் துன்பத்தையும் இது மட்டும்தான் நம்ம சுமந்துக்கிட்டு என்ன பொழப்படா சாமி, இது கழுத பொழப்பு, இந்த பொழப்புக்கு நம்ம போடா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இது எல்லாமே வந்து தைத்துல கலந்து பிறந்த அன்பர்களுக்கு வந்து யோகமாக இல்லாமல் இருக்கிற அன்பர்கள் வந்து செய்கிற விஷயங்கள். அப்போது நம்மளுக்கு அந்த கிர கர்ணநாதன் என்ன வலிமையில் இருக்காங்கிறத பார்த்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து அதை கேட்ச் பண்ணி அதை அப்படியே மூவ் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் நீங்கள் வந்து மிகப்பெரிய உயரத்தை அடையலாம். இது போல் ஜோதிட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனலில் நிறைய போட்டிருக்கேன். நண்பர்கள் வந்து பார்த்து பயன்பெறுங்கள். சேனல் நேம் என்னன்னு கேட்டால் ஸ்ரீ முத்தாரம்மன் அனுபவ ஜோதிடம். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.